வணக்கம், இது உங்களுக்கு விருப்பமான Jeeva Cinema. இந்த ஜீவா சினிமாவில் இன்னைக்கு kozhipannaichelladurai அப்படிங்கிற அந்த திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறேன். அந்த படத்தை நான் பார்த்துட்டேன். இந்த படத்தை நான் விமர்சனம் செய்வதற்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த படத்தை தயவு செய்து குடும்பத்துடனோ நண்பர்களுடனோ சேர்ந்து போய் பாருங்கள், தனியாக பார்க்க வேணாம். நண்பர்களுடன் ஒரு குடும்பம் புடைசூழ போய் குழந்தைகளோடு உட்காந்து தயவுசெய்து இந்த படத்தை பார்த்துட்டு நெஞ்சுருகி மனம் உருகி நீங்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு வருவீங்க. அதனால் தயவுசெய்து இந்த படத்தை பார்த்துருங்க. நான் விமர்சனம் செய்கிறதுக்கு மட்டும் அந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா சில படங்களை நான் முழுமையாக விமர்சனம் செஞ்சுட்டு இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். சில படங்களை விமர்சனம் செய்து முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி படங்களை நம்ம என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லுவேன். சில படங்களை விமர்சனம் செஞ்சுட்டு விமர்சனம் செய்கிற பாடியிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த படம் பெரிய குப்பை, பார்த்துடாதீங்க, தேட்டர் பக்கம் போயிடாதீங்க, நம்ம Jeeva Cinema பார்வையாளர்களை காப்பாற்றும் வண்ணம் சில படங்களை சொல்லுவேன். அப்பா தெரியாதனமா கூட தேட்டருக்கு போயிடாதீங்கப்பா, பணத்தை வீணாக்காதீங்கப்பா, போய் மால்லாம் உட்காந்து 1500 ரூபா 2000 ரூபா அவுட் ஆகுது, அதுக்கு பிள்ளைகளோட போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு தான் ட்ரெஸ்ஸஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி கேட்டகரி. ஆனால் இந்த படம் இதுவரை நான் சொன்ன விமர்சனத்திலிருந்து இன்னொரு ஒரு படி மேலே போய் சொல்கிறேன். படத்தின் விமர்சனத்திற்கு செல்வதற்கு முன்பே இந்த படத்தை தேட்டரில் போய் குடும்பத்தோடு பாருங்கள்.
இங்கே ஓடுறோம், ஓடிட்டு தான்டா இருக்கணும். ஆனால் வாழ்க்கையில் யாருக்காக ஓடுறோன்னு தெரிஞ்சுக்கணும்ல. உனக்காக நீ எப்போ தான்டா ஓட போகிற?
பார்க்க வேண்டிய படமாக பார்க்குறேன். வெறுமனே ஒரு பொழுதுபோக்கு படமாக இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய மனிதனுடைய அந்த கார்ப்பரேட் மன உளைச்சல், ஒரு மாதிரி அவன் எதுக்காக வாழ்கிறோன்னு தெரியாமல் ஒரு உற்பத்தி கருவியாக மாறுறான். உற்பத்தி உறவாக இருந்தவன் இந்த கருவிகளின் ஆதிக்கத்தில் அவன் உற்பத்தி கருவி ஆயிடுறான். அவன் இப்போ மனிதனா இல்லை, அவனே ஒரு மனிதனா இல்லாதப்ப சக உறவை உறவாக பார்க்கல, அவன் ஒரு கருவி, இன்னொருத்தன் ஒரு கருவிங்கிற அப்படி ஒரு மோசமான எந்திரமய சூழலில் போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் நாம் சில விஷயங்களை பார்த்துட்டு இப்படி உறவு இருக்குல்ல, இப்படி ஒரு பாசம் இருக்குல்ல, இந்த உணர்வும் நமக்குள்ளே இருக்குல்ல, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இப்படியான ஒரு வாழ்க்கையில் நம்ம வாழலாம்ல அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லக்கூடிய படம் தான் kozhipannaichelladurai. தேனி மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட கதை. பொதுவாக தேனி, மதுரை, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டினாலே பரமலைக்கள்ளர் இருக்க கதை. பிகே கம்யூனிட்டி 24 மணி நேரமும் அருவாளோடயே இருப்பாங்க, 4-5 பேரையாவது கொலை பண்ணிடுவாங்க. இப்படித்தான் கதையை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தேனி மாவட்டம் உங்க நினைக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாது. இந்த படமும் பிரமலைக்கள்ளர் கதையை தான், அந்த அந்த சமூகத்தை வச்சு தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனை அவனுடைய சமூகம், அவனுடைய சமூக சூழல், அவனுடைய வாழ்வியல், அவனுடைய பொருளாதாரம் அவனை என்னவாக உருவாக்குது, செதுக்குது அப்படிங்கிறத அழகா seenuramasamy வந்து காமிச்சிருக்கிறார். இவங்க காமிக்கிற மாதிரி முறுக்கு வீச வச்சுக்கிட்டு அருவாள் எடுத்துட்டு நான் தேனிக்காரன்டா, ஏ ஆண்டிப்பட்டிக்காரன், கொக்கரனா சும்மாவா, ஏ கருமத்தூர் கோயிலா, இப்படி பேசிக்கிட்டே தான் 24 மணி நேரமும் சாராயம் குடிச்சிட்டு வெட்டிக்கிட்டே கிடக்குறாங்க அந்த சமுதாய மக்கள். அல்ல தேனி மாவட்டமே ஒரு ரவுடி பயலுக்கு ஊர், மதுரையினாலே கொள்ளக்காரங்க ஊருன்னு எடுத்துக்கொண்டு இருக்கிற நிலையில் ஒரு நல்ல இடதுசாரி சிந்தனை கொண்ட seenuramasamy அந்த மக்கள்கிட்ட உள்ள பிரச்சனை, விவசாயம், பொருளாதார பிரச்சனை, அவன் என்னையெல்லாம் எதிர்கொள்கிறான், இதில் தனி மனித வாழ்வில் ஏற்படுகிற தாக்கம், குடும்ப சிக்கல்கள், இதையெல்லாம் இணைத்து ஒரு அழகான படத்தை எடுத்திருக்கிறார். முதல்ல சீனு ராமசாமிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இப்படி அவர் யோசிச்சிருக்கிறார் பாருங்க. சினிமாவில் கமர்ஷியல் கிடையாது, ரெட்டையர்த்த வசனம் கிடையாது, ஆபாசம் கிடையாது, பெரிய ஹீரோக்கள் கிடையாது, குறைந்தபட்சம் 4 பேரை தலையறுக்கணுங்கிற அந்த கான்செப்ட் இல்லை. வெளிநாட்டுக்கு போய் டூயட் பாடணும் அப்படிங்கிற யோசிக்கல. வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கக்கூடிய கதாநாயகி கிடையாது. இதெல்லாம் இருந்தால் தான் மினிமம் ஒரு படத்துக்கு கேரண்டி, விநியோகஸ்தர் படத்தை வாங்குவான். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு படத்தை நான் எடுப்பேன், மனித மனங்களை நான் வெல்வேன், தமிழ் ரசிகர்களை என்னை கொண்டாடுவாங்கிற நம்பிக்கையில் எடுத்திருக்கான் பாருங்க அந்த கலைஞன் seenuramasamy. உண்மையிலே சல்யூட்டுங்க. இப்படித்தாங்க படங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி படங்களை இயக்குநர்கள் எடுக்கணும். அதை தயவு செய்து தமிழர்கள் வந்து அந்த மாதிரி படங்களை நம்பி போங்க, போங்களேன். போய் கொஞ்சம் அழுதுட்டு உதடு பிதுங்கி அந்த உணர்வுல இது பண்ணிட்டு வாங்களேன். அம்மா, அப்பா, தங்கச்சி, நட்பு, ஜாதி கடந்த உறவு, அதை தாண்டி பெரிய உலகம் இருக்கு, நல்லவங்களால் சூழப்பட்ட உலகு, துரோகத்தால் சூழப்பட்ட உலகு, இது எல்லாம் கலந்துதான் வாழ்க்கை. தயவுசெய்து இந்த படங்களை பாருங்க. நான் கதையை ரொம்ப ஓப்பனாக நான் சொல்ல விரும்பல. ஆனால் படம் வந்து அன்பு, பாசம், நட்பு, காதல், துரோகம், இது எல்லாம் எப்படி இயல்பாக அமைஞ்சிருக்கு. நம்ம சினிமாவில் கெட்டவன் ஒருத்தனை காமிச்சு அவன் ஏதோ கெட்ட விஷயங்களின் உருவமாக இருக்கிற மாதிரியும், நல்லவன் ஒருத்தனை காமிச்சு ஹீரோ அவன் நல்லவனா மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு போலித்தனமான ஒரு பிம்பத்தை காமிப்பாங்க. இதில் வரக்கூடிய கதாநாயகன் அவ்வளவு கடுமையான உழைப்பாளி, இயல்பானவன். அவன் பெரிய இசங்கள் தெரியாது, கம்யூனிசம், பெரியாரிசம், முற்போக்கு, தமிழ் தேசியம், ஆண் பெண் சமத்துவம், இந்த அரசியல்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனால் இயல்பா நல்லவன். கோவப்படுவான், அடிப்பான், கொஞ்சுவான், கதறுவான், அழுவான். இயல்பான ஒரு மனிதன். அவன் ஒரு சமூக விலங்கு. நம்ம எல்லாருமே அந்த விலங்கு. அந்த விலங்கு நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அறிவுஜீவிங்கிற இடத்துக்கு போய்க்கிறோம், அல்லது கடவுள் மதம்ங்கிற அந்த இடத்துக்குள்ள போய் நம்ம அந்த சமூக விலங்குங்கிற நிலையிலிருந்து மனித விலங்கு, விலங்காய் போன மனிதன் அப்படிங்கிற அந்த மாதிரியான கான்செப்டுக்குள்ள போயிடும். அந்த நிலையிலிருந்து திருப்பி நம்ம இயல்பா ஒரு சமூக விலங்கா, ஒரு நல்ல மனிதனா இருப்பதற்கு இது மாதிரியான படங்கள் வந்து தேவைப்படுது. இந்த படத்தில் நான் yogi babu பேசாமே இருக்க முடியாதுங்க. அற்புதமான இது, அவருக்கு அழகா போட்டிருக்கிறாங்க. மகிழ்ச்சி கலைஞர் yogi babu. 24 மணி நேரமும் உருவக்கேலி மட்டுமே செய்யப்பட்ட நடிகர் yogi babu. அவருமே அதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துட்டு மற்றவங்களை உருவக்கேலி செய்வது அல்ல தன்னுடைய உடல் தோற்றத்தையே உருவக்கேலி செய்து கொள்வது, இப்படியாகவே அவரை பயன்படுத்தி வந்தாங்க. அது விஜய் டிவியிலிருந்து அவருக்கு பாடி ஷேமிங்க்குனே பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த படத்துல எவ்வளவு அழகா ஒரு பொறுப்பான ஒரு கேரக்டர், இதுலேயும் நகைச்சுவை செய்கிறார். அதாவது அடுத்தவனை கிண்டல் பண்றது மட்டும் தான் நகைச்சுவை இல்லை, கம்பீரமா இருக்கிறவனும் நகைச்சுவை பேசுவான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு நகைச்சுவை உணர்வு உண்டு. பகுத்தறிவுங்கிறது நகைச்சுவை தான். நல்ல பகுத்தறிவாதிகள் நல்ல நகைச்சுவை சிந்தனைகளை விதைத்து கொண்டே இருப்பாங்க. நாத்திகர்கள் நல்ல நகைச்சுவை சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. அதனால yogi babu இந்த படத்துல ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு, அற்புதமான கேரக்டர். யோகி பாபுக்கு ஒரு சுலாயில லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுங்கிற மாதிரி தமிழ் சினிமாவில் இதுவரை நடித்த படத்திலேயே இது அவருக்கு மைல் ஸ்டோன். இந்த படத்தை மட்டும் மிஸ் பண்ணியிருந்தா yogi babu தமிழ் சினிமாவையே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்திருப்பார். இந்த படத்துக்கு அவர் எவ்வளோ சம்பளம் வாங்கினார்லாம் எனக்கு தெரியல. சம்பளம் வாங்காமலே கூட இந்த மாதிரி படத்தில் அவர் நடிக்கலாம். ஏன்னா அவருடைய தலைமுறைக்கு அவருடைய குழந்தைகளுக்கு இதை போட்டு காமிக்கலாம். 7 7 ஜென்மத்துக்கு அவர் குடும்பத்துக்கு வந்து இந்த படத்தை போட்டு காமிச்சு உங்க அப்பா நடித்த படம்டான். ஏன்னா மற்ற சந்தானத்தோட நடித்த படம்லாம் ரொம்ப கேவலமாக இருக்கும். இது வந்து அவர் அப்படி கெத்தா கம்மையாக உட்கார வைக்கிற மாதிரியான படம். சூப்பரான படம். கதாநாயகி ரொம்ப இயல்பாக நல்லா நடிச்சிருக்காங்க. அப்படியே ஒரு தேனியில் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் இந்த பகுதியில் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த மக்கள் படிக்க படிக்க அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போகுது, அந்த சாதியத்தன்மையிலேருந்து எந்த அளவுக்கு விலகுறாங்க, இதெல்லாம் இயல்பு. இப்போ இவங்க சொல்கிற மாதிரி கிராமங்களில் 24 மணி நேரமும் சாதி பார்த்துக்கிட்டு இல்லை. அந்த தலைமுறை போய் 90களிலும் 2000ங்களுக்கு பிறகு குழந்தைகள் மத்தியில் சாதிய தன்மை குறையுது, சாதிய உணர்வு குறையுது. காரணம், சாதியை நம்பி இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு தொழிற்சாலைகளையும் நிறுவனங்களையும் கார்பரேட்டுகளையும் நம்புகிற நிலை வந்ததுனால இயல்பாகவே அவருடைய வாழ்வாதாரம்ங்கிறது எதை நோக்கி இருக்கு? பெரிய பெரிய நிறுவனங்களை நம்பி இருக்கு. அந்த சொந்தக்காரனையும் ஜாதிக்காரனையும் நம்பி இருந்த காலகட்டம் போய் படிப்பையும் படிப்பு சார்ந்த வேலைவாய்ப்பையும் நம்புவதனால அது இயல்பாக குறையுது. அவன் கொள்கை சார்ந்து குறைச்சா நான் சொல்ல மாட்டேன், இயல்பாகவே குறையுது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் தேனி மாவட்டத்தில் உள்ள அந்த இயல்பான வாழ்வியலை அவங்க காமிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் சாதிய அமைப்பை பற்றி காமிச்சிருக்காங்க. சாதி வெறி, சாதி உணர்வு எதையும் காமிக்கல. சாதி கடந்து மனிதன் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறது, வாழ தயாராகி கொண்டு இருக்கிறதுங்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் அந்த கோடாங்கப்பட்டி தேனி மாவட்டம் காமிக்கும் போது இமானுவேல சேகரன் ஆர்மி ட்ரெஸ்ஸில் நிற்கிற மாதிரியான ஒரு படம். அது தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க அதிகமாக இருக்கிற பகுதியில் தான் அந்த ஃப்ளெக்ஸை ஒட்டுவாங்க. அதை அந்த படத்தில் ஒரு சீனில் காமிச்சிருப்பாங்க. பெரும்பாலும் தேனி மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கிறவங்களாம் உங்களுக்கு தெரியும், முக்குலத்தோர், தேவர் சமூகம், இதை ஃப்ளெக்ஸில் பேக்ரவுண்டில் காமிக்கிற மாதிரி எடுப்பாங்க. seenuramasamy தேவர் சமூகத்தை வச்சு தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காரு. பிரமலை கள்ளர்கள் கதையை தான் எடுத்திருக்காரு. ஆனால் இப்படி ஒரு காட்சியை வச்சிருக்காரு. இது வந்து பிரச்சாரம் கிடையாது. போற போக்கில் டே இப்படி தாண்டா தேனி இருக்கு, தேனியில வந்து தேவர் சமூகம் இருக்கு, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அவனும் ஃப்ளெக்ஸ் வைப்பான், இவனும் ஃப்ளெக்ஸ் வைப்பான். இதை வந்து போற போக்கில் காமிக்கிறார். இந்த மாதிரியான படைப்பாளிகள் தான் இனி தமிழ் சினிமாவுக்கு தேவை. சமூக நல்லிணக்கத்தை, சமத்துவத்தை, அழகான வாழ்வியலை பேசுகிற இந்த மாதிரியான படங்கள் தேவை. படம் வந்து அற்புதமான ஒரு கதைக்கரு. ஒரு அம்மா பையன் உறவு, அப்பா பையன் உறவு, தங்கச்சி குடும்பம், அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக அக்கறை, இந்த சமூகம் அவனை எப்படி பார்க்குது, அதுலேருந்து அவன் எப்படி வரான், இது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. எதை விட எதை பேசன்னு தெரில. seenuramasamy சார், உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கிறேன். திருநங்கையை பற்றி, திருநங்கைகளை ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழராக அந்த படத்தில் காமிச்சு, திருநங்கைகளை வந்து எப்போ எப்படி தெரியுமா காமிப்பாங்க, திருநங்கைகளுக்காக போராடுறோன்னு யாரோ ஒரு ஆணோ பெண்ணோ பேசுகிற மாதிரி காமிப்பாங்க. திருநங்கைகள் மக்கள் பிரச்சனைக்காக, பிற மக்கள் பிரச்சனைக்காக, அது திருநங்கைகள்னாலே ஏதோ 24 மணி நேரமா அவங்கள பற்றியே யோசிச்சு அவங்களே நாங்களே ஒரு விக்டிம் அப்படின்னு காமிக்காம மக்கள் பிரச்சனைக்கு, உக்ரைன் போர் பற்றி, ரஷ்யா போரை பற்றி ஒரு திருநங்கை வந்து பேசுகிற மாதிரி, அவர்கள் அதற்காக குரல் கொடுக்குற மாதிரி ஒரு கம்பீரமான கதாபாத்திரம் கொடுத்துருக்குறாங்க. seenuramasamy சார் தர்மதுரையிலேயே செஞ்சார், இதுலேயும் செஞ்சிருக்காரு. உண்மையிலே வாழ்த்துக்கள். ரொம்ப நல்ல படம். இந்த மாதிரியான படங்கள் வேணும். நான் கதையை சொல்லலை, கதையை சொல்லிட்டா உங்களுக்கு சஸ்பென்ஸ் உடஞ்சிரும். கதை இன்ட்ரோல் வரையும் வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். இன்ட்ரோலுக்கு அப்புறம் கதையே நீங்கள் எதிர்பாராத நிறைய திருப்பங்கள் வரும் கடைசி 20 நிமிஷத்தில். அதனால கதையை கேட்க வேணாம், எனக்கு கதையை சொல்ல ஒரு நிமிஷம் ஆகாது. தயவுசெய்து இந்த படத்தை போய் பாருங்க. இந்த படம் வந்து ஒரு குடும்ப பாங்கான படமா, வானத்தை போல சூரிய வம்சம் நாட்டாமா அப்படிங்கிற ஒரு தோற்றம் உங்களுக்கு தரும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும். ஆனால் அந்த மாதிரி படம் கிடையாது. இந்த ரத்த உறவு, சாதி உறவு, அம்மா அப்பா, இது குறித்த புனிதத்தையும் உடைக்குது. அம்மா அப்பா குடும்பம் இதுதான் வசதி, அதையும் இந்த படம் உடைத்து ஒரு கம்யூனிசம் பேசுகின்ற அரசியல் பேசுது.
நல்ல விஷயம்தான். எனக்கு படத்தில் ஒரே ஒரு சின்ன குறை, பவா செல்லத்துரை இதில் ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக வர்றாரு. எந்த அளவுக்குன்னா பையன்கிட்ட வந்து வாழ்கா முதல் கங்கை படி ராகுல் சாங்கிருத்தியான் எழுதிய புத்தகத்தை பரிந்துரை செய்கிறாரு. கடைசியில் பார்த்தா கடைசி காலத்தில் நாங்கள் காசி ராமேஸ்வரன் போய் புண்ணியத்தை தேடிக்கிறோங்கிறாரு. வாழ்கா முதல் கங்கை வரை படிக்கின்ற ஒரு முற்போக்கு சிந்தனையாளன் கடைசியில் காசி ராமேஸ்வரம் போய் புண்ணியம் தேடிக்குவாரா? இது ஏன் இப்படி ஒரு டயலாக் வச்சாங்க? ஒருவேளை சென்சார் போர்டில் சீனு ராமசாமிக்கு அழுத்தமா கம்யூனிசம் பேசுறீங்கன்னு அது என்னன்னு தெரியல. இது எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது, அதை நான் பதிவு செய்கிறேன். மற்றபடி படம் தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தேட்டரில் போய் பாருங்கள். இது மாதிரியான திரைப்படங்களை பற்றிய வித்தியாசமான பார்வைகள், அணுகுமுறைகள், விமர்சனங்கள், கருத்தாக்கங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.